நாம் இதன் மூலம்தான் சமைக்கிறோம், சூடேற்றுகிறோம், இதன் மூலம்தான் மின் உற்பத்தியும் செய்கிறோம். ஆனால் இதன் மூலம் காலநிலையையும் காப்பாற்றுகிறோமா?
Natural gas.
மற்ற எரிபொருட்களை விட அதிக பயன்பாடுகள் கொண்டது, சுத்தமானது. ஆகவே இது அரசியல்வாதிகளுக்கு விருப்பமானதாகிவிட்டது.
Proving that we don't have to choose between our environment and our economy.
அதோடு புதைப்படிவ எரிபொருள் நிறுவனங்களுக்கும் தான்.
The cleanest burning fossil fuel.
The world needs fuels that are abundant, affordable, and lower carbon. Fuels like natural gas.
ஆனால் ஒரு நிமிடம் பொறுங்கள். தொழிற்புரட்சி காலத்திலிருந்து ஏற்பட்டிருக்கும் பாதிக்கும் மேற்பட்ட பசுமைக்குடில் வாயு உமிழ்வுகளுக்கு காரணமாக இருக்கும் இந்த புதைப்படிவ எரிபொருள் துறையை நாம் நம்ப முடியுமா? பூமிக்கு எது உகந்ததோ அதை இவர்கள் செய்வார்களா? ம், இருக்க முடியாது. எனவே இதில் என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம்.
Environmentally sustainable.
உண்மையிலேயே இயற்கை எரிவாயு நிலையானதுதானா என்ற கேள்விக்கு விடை தேடலாம். பொதுவாக சொல்லப்போனால் இயற்கை எரிவாயு என்பது பெரும்பாலும் methane உள்ளிட்ட பல்வேறு ஹைட்ரோ கார்பன்களின் கலவை. இது பூமியின் மேற்பரப்பிற்கு கீழே உள்ள பாறை அடுக்குகளில் காணப்படுகிறது. பல மில்லியன் ஆண்டுகளாக தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் எச்சங்களில் இருந்து உருவானது. அதை அங்கிருந்து பிரித்தெடுக்கும் நுட்பங்களை உருவாக்கி பல தசாப்தங்களாக செய்து வருகிறோம். அன்றிலிருந்து உலகளாவிய உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இரண்டாயிரங்களின் தொடக்கத்தில் ஃப்ராக்கிங் போன்ற சுத்திகரிப்பு செயல்முறைகளால் முன்பு எடுக்க முடியாத வாயுக்களையும் எடுப்பதற்கு நிறுவனங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. குறிப்பாக உலகின் மிகப்பெரிய எரிவாயு உற்பத்தியாளரான அமெரிக்காவுக்கு இது பெரும் வாய்ப்பை வழங்கியது. இயற்கை எரிவாயு என்பது ஆற்றல் துறையை சுத்தமானதாக மாற்றும் என்ற வாக்குறுதிதான் இந்த வளர்ச்சிக்கு பின்னணியாக இருந்தது.
If you burn gas, natural gas, that is methane, um, you get half the C O two emissions of burning coal.
இயற்கை எரிவாயுவை எரித்தால், அதாவது methane ஐ எரித்தால், நிலக்கரியால் வெளியேறும் உமிழ்வுகளில் பாதிதான் வெளியேறும்.
Um, you get half the C O two emissions of burning coal.
இவர் ஜேம்ஸ் ஹெண்டர்சன், ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் எரிவாயு ஆராய்ச்சி திட்டத்தின் தலைவராக இருக்கிறார். ஆக இயற்கை எரிவாயுவை எரித்தாலும் கார்பன் டை ஆக்சைடு உமிழப்படும், அது முழுவதும் சுத்தமானது என்று சொல்ல முடியாது. ஆனால் நிலக்கரி போன்றவற்றோடு ஒப்பிடும்போது இது சுத்தமானது.
And so the first step for many countries is to switch away from dirtier fuels, switch away from dirtier fuels, such as coal in power generation, and move to gas.
எனவே பல நாடுகளின் முதல் படி என்பது நிலக்கரி போன்ற மாசு ஏற்படுத்தும் எரிபொருட்களை ஆற்றல் உற்பத்தியில் பயன்படுத்துவதை விட்டுவிட்டு எரிவாயுவை நோக்கி மாற வேண்டும்.
அதாவது நிலக்கரி அடுப்பை விட்டுவிட்டு எரிவாயு சூடேற்றிகளை பயன்படுத்துவதை போன்று என கற்பனை செய்து கொள்ளலாம். ஆனால் பிரம்மாண்டமான அளவில் அதை செய்ய போகிறோம். அதாவது நிலக்கரி ஆற்றல் மையத்துக்கு பதிலாக எரிவாயு ஆற்றல் நிலையத்தை உருவாக்க வேண்டும். அல்லது நிலக்கரி மின் நிலையத்தை மறுசீரமைத்து எரிவாயுவிற்கு பயன்படுத்துவது. இதோ இங்கே நடப்பது போன்று.
ஒப்பீட்டளவில் சுத்தமான இயற்கை எரிவாயு திடீரென்று அதிகமாக கிடைத்ததால் அது எரிவாயுவாக மட்டும் பயன்படுத்தப்படுவதில்லை.
The bridge fuel that can power our economy with less of the carbon pollution that causes climate change.
இதோ இதுதான் யோசனை. புதைபடிவ எரிபொருட்களால் இயங்கிய கடந்த காலத்துக்கும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலால் இயங்கும் எதிர்காலத்துக்கும் இடையில் எரிவாயு ஒரு இணைப்பாக இருக்கலாம். இன்று வரை அரசியல்வாதிகளும் தொழில்துறையினரும் இதைத்தான் கூறுகின்றனர். ஏனென்றால் இது வேலை செய்துள்ளது.
In this sector, in the U S specifically, gas is in this sector, in the U S specifically, gas has been a boon for the climate.
அமெரிக்காவில் இந்த துறையில் எரிவாயு என்பது காலநிலைக்கு கிடைத்த வரப்பிரசாதம்.
Bloomberg N E F என்ற ஆராய்ச்சி நிறுவனத்தில் நகுல் நாயர் எரிவாயு சந்தை ஆராய்ச்சியாளராக இருக்கிறார்.
If you were to plot uh,
இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து இருபது வரை அமெரிக்க ஆற்றல் துறையின் carbon உமிழ்வுகளை ஒரு வரைபடமாக தொகுத்தால், தங்களது ஆற்றல் துறையில் கார்பன் குறைப்பதில் America முன்னிலையில் இருக்கிறது.
sector two thousand to two thousand twenty, uh, the U S probably in the lead in terms of decarbonizing their power sector.
இதற்கு முக்கியமான காரணம் இயற்கை எரிவாயு பயன்பாடு.
Much of that can be attributed to the use of natural gas.
எனவே பிரிட்டன் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற பிற மேற்கத்திய நாடுகளும் இதே உத்தியை பயன்படுத்தியதில் ஆச்சரியமில்லை. மேலும் மற்ற இடங்களிலும் இயற்கை எரிவாயு பயன்பாட்டிற்கு பெரும் சாத்தியமுண்டு.
If you move further east to a country like China, India, where coal plays a huge role in the energy economy, um, they haven't really gone through that coal to gas yet.
India அல்லது சீனா போன்ற நாடுகளில் எரிசக்தி பொருளாதாரத்தில் நிலக்கரி பெரும் பங்கு வகிக்கிறது. இவர்கள் இன்னும் நிலக்கரியிலிருந்து எரிவாயுவுக்கு மாறவில்லை. carbon இல்லாத எதிர்காலத்துக்கு செல்வதற்கு இயற்கை எரிவாயு ஒரு இணைப்பு எரிபொருளாக, சுத்தமான எரிபொருளாக இருக்கும்.
Gas that can therefore play a role as a cleaner, if you like, to a decarbonised future.
ஆனால் இவை அனைத்தும் ஒரு பக்கத்தை மட்டுமே வெளிப்படுத்தும் கதை. ஏனென்றால் எரிவாயுவை ஆதரிப்பவர்கள் பேச விரும்பாத ஒரு முக்கிய பிரச்சனையும் இங்குண்டு. எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால் பூமியிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் எரிவாயு சுத்திகரிப்பு நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு ஆற்றலாக மாற்றப்படுகிறது. அங்கிருந்து குழாய்கள் மூலம் ஆற்றல் மையங்களுக்கோ வீடுகளுக்கோ வணிக நிறுவனங்களுக்கோ விநியோகிக்கப்படுகிறது. அல்லது குளிர்விக்கப்பட்டு திரவ இயற்கை எரிவாயுவாக மாற்றப்பட்டு உலகெங்கும் கப்பல் மூலம் அனுப்பப்படுகிறது. இந்த ஒவ்வொரு படிநிலையிலும் வெளியேறும் methane வளிமண்டலத்தில் கலந்துவிடுகிறது. methane என்பது இருபது ஆண்டு காலகட்டத்தில் கார்பன் டை ஆக்சைடை விட எண்பது மடங்கு பூமியை சூடேற்றக்கூடிய பசுமை குடில் வாயு. அதை கண்களால் பார்க்க முடியாது. ஆனால் செயற்கைக்கோள் அல்லது விலை உயர்ந்த சிறப்பு கேமராக்கள் மூலம் பார்க்கலாம். என்னுடைய சக பணியாளர் அஜித் இந்த கருவிகள் வைத்திருக்கும் ஒருவரோடு methane ஐ தேடி போனார். இதற்கு அடுத்ததாக அவரது வீடியோவை பார்க்கலாம். அது மட்டுமல்ல, எண்ணெய்க்காக ட்ரில்லிங் செய்யும் போது வாயுவும் கிடைக்கும். அதை சேகரிப்பதை விட சில நேரம் எரிப்பதில் செலவு குறைவு. இவ்வாறு எரிப்பதை ஃப்ளோரிங் என்பார்கள். இந்த செயல்முறையிலும் methane உமிழப்படும். உலகெங்கிலும் எரிவாயு மற்றும் எண்ணெய் நிறுவனங்களில் இருந்து சக்தி வாய்ந்த ஒரு பசுமை குடில் வாயு வெளியேறினால் அந்த அளவை கணக்கிடுவது சுலபம்தானே?
Uh, no, I can't.
இல்லை, என்னால் சொல்ல முடியாது.
இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கான போதுமான தகவல்கள் இல்லை.
Um, we don't have enough information to really answer that question.
Nobody really knows.
யாருக்கும் சரியாக தெரியாது.
இவர் Lon Stockman. Oil Change International என்ற காலநிலை குழுவில் இவர் ஆராய்ச்சி தலைவராக இருக்கிறார்.
There are plenty of estimates out there, and there's plenty of debate about, about
இதில் பல கணிப்புகள் உண்டு. எவ்வளவு methane கசிவு நடக்கிறது என்றும் பல விவாதங்கள் உண்டு. உண்மை என்னவென்றால் இவை அனைத்துமே கணினி மதிப்பீடுகள்தான்.
desktop estimates.
மொத்த வாயு உற்பத்தியில் ஒன்று புள்ளி நான்கு சதவீதம் கசிகிறது என்று அமெரிக்க அதிகாரிகள் கருதுகின்றனர். ஆனால் ஒரு புது ஆய்வில் கண்டறியப்பட்ட இரண்டு புள்ளி மூன்று சதவீதத்தை விட இது குறைவானது. டெக்சாஸில் பெர்மியன் படுகையில் ஏழு புள்ளி நான்கு சதவீத கசிவு என்று இன்னொரு ஆய்வு அதிர்ச்சிகரமான முடிவை வெளியிட்டது. இவை எல்லாமே அமெரிக்காவுக்கான கணக்குகள். மற்ற இடங்களில் இது முற்றிலும் வேறாக இருக்கலாம். பிரச்சனை என்னவென்றால் methane கசிவு அதிகமானால் இயற்கை எரிவாயுவின் நன்மை குறையும்.
If you don't have an answer to that question, how can we trust you?
இதற்கு பதில் சொல்ல முடியாதவர்களை எப்படி நம்புவது?
How do we know we know it's clean when it's burnt, but if you are deliberately wasting, you know, two or three or four percent of the methane while putting it on a ship, transporting it across the sea, and then regasifying it, then, you know, how do we know you haven't just basically undone all the good work you did by displacing coal in the power station?
இந்த வாயு சுத்தமானதுதான் என்று நமக்கு எப்படி தெரியும்? எரிக்கப்படும் போது இது சுத்தமானது என்று நமக்கு தெரியும். ஆனால் அதை எடுத்து உலகெங்கிலும் கப்பலில் அனுப்பும் போது இரண்டு சதவிகிதம் முதல் நான்கு சதவிகிதம் methane ஐ வீணாக்கிவிட்டீர்கள் என்றால், நிலக்கரிக்கு மாற்றாக எரிவாயுவை பயன்படுத்தும் போது இதனால் கிடைத்த நன்மைகள் அனைத்தும் காணாமல் போய்விட்டதே.
சர்வதேச வாயு குழுமம் மற்றும் எரிவாயு எண்ணெய் உற்பத்தியாளர்களின் சர்வதேச கூட்டமைப்பு ஆகிய இரண்டு அமைப்புகளிடம் இது பற்றி கேட்டறிந்தோம். உற்பத்தியாளர்களின் கூட்டமைப்பு இந்த ஆராய்ச்சிகள் வெளிப்படுத்தியதை விட குறைவான methane ஐ கசிகிறது என்று கூறியது, அதாவது பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதம். ஆனால் இது செயல்முறையின் முதல் பாதி, அதாவது நிலத்திலிருந்து வாயுவை எடுக்கும் கட்டத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். அதுவும் சில நிறுவனங்களுக்கு தான் பொருந்தும். இரண்டு அமைப்புகளுமே methane உமிழ்வுகளை குறைக்க இந்த துறை நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறினர். பல்வேறு எரிவாயு உற்பத்தியாளர்கள் தொடங்கியுள்ள அல்லது இணைந்திருக்கும் முன்னெடுப்புகள் மற்றும் உறுதிமொழிகளின் தொகுப்பையும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். கசிவு பிரச்சனை இருக்கிறது என்று அந்த துறையினரே ஏற்றுக்கொண்டதைத்தான் இது காட்டுகிறது. அவர்கள் இதை சரி செய்யவும் வேலை செய்கிறார்கள். ஆனால் இது இயற்கை எரிவாயுவின் கார்பன் கால் தடத்தை குறைக்கலாம் என்றாலும் உண்மையான பிரச்சனை இன்னும் ஆழமானது. காலநிலை மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன இருந்தாலும் இயற்கை எரிவாயுவும் ஒரு புதைபடிவ எரிபொருள்தான். அது காலநிலை மாற்றத்தை மேலும் தீவிரமாக்கும். அறிவியல் இதில் தெளிவாக இருக்கிறது. புவி வெப்பமடைதல் பேரிடராக மாறக்கூடாது என்றால் நாம் எரிவாயு பயன்பாட்டை கடுமையாக குறைக்க வேண்டும், மேலும் விரிவுபடுத்தக்கூடாது. பல நாடுகளில், குறிப்பாக ஆசியாவில், நிலக்கரிக்கு பதிலாக எரிவாயு பயன்படுத்தும் போது உமிழ்வுகள் குறையும். ஆனால் உலக அளவிலும் அதன் பயன்பாட்டை குறைக்க வேண்டும்.
That switch from coal to gas can be, you know, one of the initial stages towards reducing emissions.
உமிழ்வுகளை குறைப்பதில் நிலக்கரிக்கு மாற்றாக எரிவாயுவை பயன்படுத்துவது முதல் படியாக இருக்கலாம். ஆனால் இறுதியாக அந்த மாற்றம் வந்த பிறகு எரிவாயுவும் ஒரு பிரச்சனையாக மாறும்.
But of course, you know, ultimately, as and when that switch has happened, gas then becomes the problem, becomes the hydrocarbon that emits C O two when burned.
எரிக்கப்படும் போது carbon tie ஆக்சைடை வெளியிடும் hydro கார்பனாக இது மாறுகிறது.
சொல்லப்போனால் திட்டமிட்டபடி எரிவாயு பயன்பாடு தொடர்ந்தால் புவி வெப்பமடைதலை ஒன்று புள்ளி ஐந்து டிகிரிக்கு கட்டுப்படுத்தும் நமது நோக்கத்திற்கு முற்றிலும் தடையாக இருக்கும் என்று ஒரு சமீபத்திய ஐநா அறிக்கை தெரிவிக்கிறது. இப்போது நாம் உருவாக்கும் ஒவ்வொரு கட்டமைப்பும் எதிர்காலத்திலும் எரிவாயு பயன்பாடு இருப்பதை உறுதி செய்யும்.
New infrastructure, things like power plants or L N G cylinders, uh, have a typical lifetime of thirty years, uh, have a typical lifetime of thirty years.
மின் நிலையங்கள் அல்லது எரிவாயு நிலையங்கள் போன்ற புதிய கட்டுமானங்களுக்கு முப்பது ஆண்டுகால ஆயுட்காலம் உண்டு.
இவர் அரவிந்த் ரவிக்குமார். ஆற்றல் துறையில் எப்படி உமிழ்வுகளை குறைப்பது என்று ஆராய்ச்சி செய்து வருகிறார்.
So when you build a plant right now in twenty twenty-two, uh, its operational lifetime will extend twenty fifty-two.
இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஒரு நிலையத்தை கட்டினால் அது இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை பயன்பாட்டில் இருக்கும்.
Operational lifetime will extend twenty fifty-two.
ஆனால் கேள்வி என்னவென்றால், இப்போது நமக்கு எரிவாயு தேவை, அதை நாம் பயன்படுத்துகிறோம்.
But the question is, you know, we do need natural gas now. We are using natural gas now, but will that natural gas, will that infrastructure be useful thirty years from now?
இப்போதிருந்து முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு எரிவாயுவும் அதற்கான கட்டுமானமும் பயன்படுமா?
இத்தனை எச்சரிக்கைகளையும் மீறி எல்லாம் அப்படியே தான் இருக்கிறது. கார்டியன் இதழ் நடத்திய ஆய்வில் எரிவாயு மற்றும் எண்ணெய் நிறுவனங்கள் தங்களுடைய உற்பத்தியை பல மடங்கு அதிகரிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. இதை மீண்டும் எரிவாயு துறையினரிடம் முன்வைத்தோம். நிலக்கரிக்கு பதிலாக எரிவாயு என்பது ஒரு எளிமையான செயல்முறை என்று எண்ணெய் எரிவாயு கூட்டமைப்பு கூறுகிறது. தேவையை பூர்த்தி செய்வது எரிசக்தி நிறுவனங்களின் வேலை, அந்த தேவையை மாற்றுவது அரசாங்கங்களின் வேலை என்ற பதிலே கிடைத்தது. உலக ஆற்றல் அமைப்பை கார்பன் இல்லாததாக மாற்ற வேண்டுமானால் அதற்கான செலவில்லாத, சுத்தமான, பாதுகாப்பான இலக்கை எட்டக்கூடிய முக்கிய வழி என்பது எரிவாயுதான் என்று எரிவாயு குழுமம் கூறுகிறது. கூடுதலான இயற்கை எரிவாயுவுக்கு இடமில்லை என்பதையும் அந்த அமைப்பு மறுத்துள்ளது.
That's the thing that the gas industry completely overlooks.
இந்த துறை முற்றிலும் கண்டுகொள்ளாமல் இருப்பது இதுதான்.
They, they're, they're bought into this kind of fantasy where fossil fuel is the one that um, is okay and, and, and can grow and still have room to grow, um, and that the others will will um, you know, carry the burden of, of getting us to, to our emissions goals.
புதைபடிவ எரிபொருள் பரவாயில்லை, அது மேலும் வளரக்கூடியது என்ற கற்பனைக்குள் மாட்டிக்கொள்கிறார்கள். உமிழ்வு இலக்கை எட்டுவதற்கு மற்றவர்கள் வேலை செய்வார்கள் என்று நம்புகிறார்கள். எரிவாயு வளர்வதற்கான சாத்தியமே நமது காலநிலை இலக்குகளுக்குள் இல்லை என்பதே உண்மை.
And there's really not a credible climate scenario in which gas can grow.
ஆனால் இது அடுத்த கேள்விக்கு வழிவகுக்கிறது. நாம் குறைவான எரிவாயுவை தான் பயன்படுத்த வேண்டுமென்றால் அதற்கு மாற்று என்ன? இதற்கு முக்கியமான காற்றாலை, சோலார் போன்ற சுத்தமான ஆற்றல் ஆதாரங்கள் பக்கம் திரும்ப வேண்டும். இதை பெரிய அளவில், குறைவான விலையில், செலவில் செய்ய முடியும். அதே சமயம் காற்று எப்போதும் அடிக்காது, சூரியன் எப்போதும் பிரகாசிக்காது என்பதும் இருக்கிறது. அதனால் எரிவாயு ஆற்றலை நாம் ஒரு வாய்ப்பாக வைக்க வேண்டும். ஆனால் பேட்டரி தொழில்நுட்பம் வேகமாக வளர்ந்து வருவதோடு விரைவில் ஒரு சாத்தியமான மாற்றாகவும் இருக்கப் போகிறது.
Sure, there's a, there's gonna be a lot of investment needed in order to make the renewable energy energy system work, but that investment is worthwhile over the long term.
புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் அமைப்பை சாத்தியப்படுத்த அதிக முதலீடுகள் தேவை. ஆனால் அந்த முதலீடு நீண்ட காலத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும்.
We cannot think short term.
குறுகிய கால பலன் குறித்து நாம் யோசிக்க முடியாது. நமக்கு தேவையான சுத்தமான ஆற்றல் அமைப்பை நாம் உருவாக்க வேண்டும் என்றால் முதலீட்டை இப்போதே விரிவுபடுத்த வேண்டும்.
Um, you know, we, we have to kind of start investing now, um, and expanding that investment to build the clean energy system we need.
பின்னர் ஹைட்ரஜன் உள்ளது. இது சுத்தமான ஆற்றலுடன் உற்பத்தி செய்யப்பட்டால் இயற்கை எரிவாயுவிற்கு மாற்றாக இருக்கும். அல்லது உயிர்வாயு. இது கரிம பொருட்கள் மூலம் உருவாக்கப்படுகிறது. மேலும் கார்பனை உள்ளிழுத்து சேமிக்கும் வழியும் உண்டு. ஆகவே எரிவாயுவை பயன்படுத்துவது, அது வெளியிடும் கார்பனை சேகரிப்பது என்று இதற்கான தொழில்நுட்பங்கள் சில இருக்கின்றன. அதிக ஆராய்ச்சிகளும் நடக்கின்றன. ஆனால் பெரிய அளவில் இவை வேலை செய்யுமா என்று உறுதியாக தெரியாது. எப்படி இருந்தாலும் நாம் இதில் ஈடுபட்டுள்ளோம். விரைவில் நாம் எரிவாயு காலத்தை கடக்க வேண்டும். அதற்கு ஆரம்பமும் உண்டு, முடிவும் உண்டு.
Now, what do you think?
நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நாம் எப்படி எரிவாயு பயன்பாட்டை குறைப்பது? இதற்கான சிறந்த மாற்று வழிகள் என்ன? கமெண்ட்டுகளில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு D W Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Videos like this one every Friday.